தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா அந்த நாள்ல உங்களுக்கு அற்புதம் செய்ய போறார். உங்களை ஆச்சரியமாக ஆண்டவர் உங்களை நடத்துவாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா 25:9 வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. இந்த வசனம் எப்ப சொல்லப்பட்டது? கொஞ்ச நாளைக்கு முன்னாலே வந்து ஏசாப்பா அந்த உலகத்துல வர்றதுக்கு முன்பாகவே யூதர்கள் வந்து விதமாக வந்து இயேசு இந்த உலகத்துல மேசியா வருவார், மேசியா வருவார்னு சொல்லி என்ன செய்தாங்க? காத்திருந்தாங்க. ஆனா உலகத்துல ஆண்டவராய் இயேசு வெளிப்பட்டாரு, இந்த உலகத்துல வந்தாரு. ஆனா அவர்களை வந்து அதை புரிந்து கொள்ளவில்லை, நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா ஆண்டவர் நமக்காக, நம்மளை ரட்சிக்கிறதுக்காக, நம்மளை ஆசீர்வதிக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு. இன்னமும் வந்து திரும்ப ஆண்டவருடைய வருவ இரண்டாவதாக அவர் திரும்பமாக இந்த உலகத்துக்கு வருவாருங்கிறத நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப அவர் வந்து நமக்கு பாருங்க, அவர் வந்து காத்திருந்ததுனால இவருக்காக இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம். ஆண்டவர் நம்மளை ரட்சித்ததுனால நம்ம என்ன செய்வோம்? களி கூர்ந்து மகிழக்கூடிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு ஆண்டவர் கட்டளையிடுவாரு. அவர் வந்து இந்த உலகத்துல வந்துட்டு போயிட்டாரு. ஆனா யூதர்கள் நம்பல. நமக்கு அவர் ஆண்டவராக வந்தாரு, நம்மள ரட்சிக்கிறதுக்காக, நம்மள ஆசீர்வதிக்கிறதுக்காக, நம்மளை காப்பாத்துறதுக்காக இந்த உலகத்துல வந்தாரு. நம்ம அவரை ஏற்றுக்கொண்ட நிமித்தம் அவர் இன்றைக்கு நம்ம யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி பாக்குறாங்களோ அவருக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் என்ன செய்வாரு? ரட்சிப்பை உண்டு பண்ணுவாரு. ரட்சிப்பு, விடுதலை, மனமகிழ்ச்சியை ஆண்டவர் கட்டளையிடுவாரு. அது மட்டும் இல்ல, வந்து என்ன சொல்ல களி கூர்ந்து மகிழ்வோம். உங்களோட வாழ்க்கையில களி கூர்ந்து மகிழத்தக்கதாக ஆசீர்வாதங்களை, விடுதலையை, ரட்சிப்ப ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். இந்த நாள் வந்து திரும்பமாக ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வருவார், இரண்டாவது முறையாக வரப்போறாரு. அப்ப வந்து இன்னமும் ஆனந்த களிப்பு, ரட்சிப்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் களி கூறுதலும் வந்து நான் உங்களோட வாழ்க்கையில உண்டாகும். நீங்க அவரை விசுவாசிக்கிறதுனால, நீங்க ஆண்டவரே இந்த நாள்ல நீங்க வந்து எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, என்னோட வாழ்க்கையில ஒரு களி கூறுதலை தாருங்க, ஒரு சந்தோஷத்தை தாருங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. இப்பொழுதும் தருவாரு. அவர் இரண்டாவது முறையாக திரும்ப வரப்போறாரு. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் மகிழ்ச்சியான ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவாரு, களி கூறுதலை கட்டளையிடுவாரு, உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. கேட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அப்பா, உமக்கு தோத்திரம், தோத்திரம் ஐயா. மகிழ்ந்து களி கூறத்தக்கதாக ஆண்டவரே நீர் கிரிகை செய்யுங்கப்பா. இந்த ரட்சிப்பு ஆண்டவரே விடுதலை நீர் கட்டளையிடுங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இதை கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் இந்த வார்த்தை ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே. ஆமென்.